அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சாய்பாபாவின் வாழ்க்கையும் உபதேசங்களும் அடங்கிய சாய் சத்சரிதம் என்னும் நூல் நமக்கு கிடைத்த மிக அற்புதமான ஒரு பொக்கிஷம். இது திரு ஹேமத் பந்த் என்னும் கோவிந்தராவ் ரகுநாத் தபோல்கர் அவர்களால் பாபாவின் முழு ஆசீர்வாதத்துடன் எழுதப்பட்டது. மூல நூல் மராட்டியில் இயற்றப்பட்டது. பின்பு ஆங்கிலம், ஹிந்தி, தமிழ், மலையாளம், தெலுங்கு என்று அனைத்து மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டது. பாபாவின் பக்தர்களுக்கு இந்த நூலை பற்றிய அறிமுகம் தேவையிருக்காது. ஏனெனில் இது அநேக பாபா பக்தர்களுக்கும் மிக பரிச்சயமான புத்தகம். இந்நூலை சப்தாக பாராயணமாக, அதாவது ஏழு நாட்களில் படித்து முடிக்கலாம், அல்லது தினமும் ஒரு அத்தியாயம் படிக்கலாம். அவரவர் விருப்பத்திற்கு ஏற்றவாறும் படிக்கலாம். இது வெறும் காகிதங்களால் இணைக்கப்பட்ட ஒரு ஏடு அல்ல. இதில் பாபா வாழ்கிறார். எனவே இந்த புத்தகத்தை உணர்வுடன் கலந்து மனதால் உணர படிக்க வேண்டும். பல தருணங்களில் இந்த புத்தகம் நமக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக திகழும். இது பதில் சொல்லும், ஆறுதல் அளிக்கும், அரவணைக்கும், கண்ணீரை துடைக்கும், நம்பிக்கை தரும், பலம் தரும், உத்வேகம் தரும், வெற்றி கொடுக்கும் ஒரு சிறப்பான நூல் கவசம். வரலாறு மறு உரு பெறும் ஒரு அற்புத மகானின் பேசும் சரிதம் இது. தமிழாக்கத்தில் இந்த புத்தகம் ஐம்பத்தி ஓரு அத்தியாயங்களாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு அத்தியாயமும் ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்த உண்மை கதைகளை கொண்டது. இதன் ஆழமான பொருளை உணர்ந்து படிக்கும்போது நமக்கு நன்மை நடப்பது நிச்சயம். இதனுள் இருந்து பதினோராவது அத்தியாயத்தை பற்றி பார்ப்போம். இதில் பதினொன்று என்ற எண் அமைவது பிரபஞ்சத்தின் தொடர்பை நம்புபவர்களுக்கு ஒரு கூடுதல் சிறப்பு. இந்த அத்தியாயத்தில் சகுண பிரம்மமாக சாயி, டாக்டர் பண்டிட்டின் வழிபாடு, ஹாஜி சித்திக் ஃபால்கே, பஞ்சபூதங்களின் மேல் பாபாவின் கட்டுப்பாடு என்று நான்கு தலைப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் கடைசி பத்தியில் பஞ்சபூதங்களின் மேல் பாபாவின் கட்டுப்பாடு என்ற பக்கத்தில் இயற்கை சீற்றங்களை பற்றியும் பாபா அதை எவ்வாறு தன் கட்டுக்குள் கொண்டு வந்து அடக்கி மக்களை காப்பாற்றினார் என்பது பற்றியும் கொடுக்கப்பட்டுள்ளது. இது இன்றளவும் நிஜமாகவே காக்கின்றது என்பதே உண்மை. நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையின் தீவிரம் குறைய வேண்டும் என்றால் இந்த சில வரிகளை மட்டும் திரும்ப திரும்ப படிக்கலாம். பதினோரு முறை படித்தால் மிக நன்று.
பல நாடுகளில் பல இடங்களில் மழையும் வெள்ளமும் மக்களை பல்வேறு விதங்களில் பாதித்திருக்கிறது. இடியும் மின்னலும் அதிர மழை கொட்டும் தருணங்கள் எங்கள் மாவட்டத்தில் மிக அதிகம். மின்சார துண்டிப்பு, ஊருக்குள் வெள்ளம், பொருளாதார சேதம் என்று பல சவால்கள். இதற்கு எனக்கு உதவியது இந்த அத்தியாயத்தில் வரும் சாயியின் கட்டளைகள்தான். தீயணைப்பு உதவிகள் தேவைப்படும் இடங்களுக்காக கூட இதனை படிக்கலாம். என் அனுபவத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பல முறைகள் இந்த யுக்தியை பயன்படுத்தினேன். ஒவ்வொரு முறையும் ஆச்சரியமாக சூழ்நிலைகள் வெகு விரைவில் இயல்பு நிலைக்கு திரும்பியது. இதில் ஏதோ ஒரு சக்தி இருக்கிறது என்று உணர்ந்தேன். என் கவனம் ஒவ்வொரு அத்தியாயத்தின் உட்கருத்திலும் திரும்பியது. உண்மைதான், நம் நடைமுறை வாழ்க்கையில் நமக்கு தேவைப்படும் அனைத்திற்கும் இந்த புத்தகத்தில் தீர்வு இருக்கிறது. ஒரு கட்டத்தில் ஆராய தேவையில்லை, படித்தால் மட்டும் போதுமானது, புரிதல் தானாகவே புலப்படும் என்று தெளிவாக தெரிந்தது. எந்த ஊராக இருந்தால் என்ன, அனைத்தும் இறைவனின் படைப்பே. சேதம் ஒன்றுதான். கூட்டு பிரார்த்தனைக்கு பலன் அதிகம். நமக்காகவும் உலக நன்மைக்காகவும் படித்து பலனடைவோம். பஞ்சபூதங்களின் மேல் பாபாவின் கட்டுப்பாடு. ஒரு நாள் மாலை நேரத்தில் ஷீரடியில் பயங்கரமான புயல் வீசியது. கருமேகங்களால் வானம் திரையிடப்பட்டிருந்தது. காற்று பலமாக வீசத் தொடங்கியது. மேகங்கள் கர்ஜித்து மின்னல் பளிச்சிட்டது. மழை வெள்ளமாய் பொழியத் தொடங்கியது. சிறிது நேரத்தில் அவ்விடம் முழுவதும் வெள்ளக்காடாகியது. ஷீரடியில் இருந்த சர்வ ஜந்துக்களும் பறவைகளும் மிருகங்களும் மனிதர்களும் பயங்கர பீதியடைந்து திரளாக மசூதியில் தஞ்சமடைந்தனர். ஷீரடியில் பல கிராம தேவதைகள் இருக்கின்றன. ஆனால் அவைகளில் எவையும் அவர்களின் உதவிக்கு வரவில்லை. எனவே அவர்கள் எல்லோரும் தங்களது பக்தியின்பால் பற்று மீதூறும் தங்களது கடவுளான பாபாவை அவர் குறுக்கிட்டு புயலை தணிக்க வேண்டினர். பாபா மிகவும் மனதுருகினார். பாபா மசூதியில் இருந்து வெளிப்போழ்ந்து அதன் விளிம்பில் நின்று பெருத்த இடிமுழக்கம் போன்ற குரலில் புயலை நோக்கி, நிறுத்து, உன் சீற்றத்தை நிறுத்தி அடங்கி இரு எனக் கூறினார். சில நிமிடங்களில் மழை குறைந்து காற்று வீசுவது நின்று புயலும் அடங்கியது. பின்னர் சந்திரன் வானத்தில் உதயமாகி மக்கள் நன்றாக மகிழ்வெய்து வீட்டிற்கு திரும்பினர்.
மற்றொரு சந்தர்ப்பத்தில் மத்தியான நேரத்தில் மசூதியில் துனியில் உள்ள நெருப்பு பிரகாசமாக எரியத் தொடங்கியது. அதனுடைய ஜுவாலை மசூதியின் விட்டத்தை அடைந்தது. மசூதியில் அமர்ந்திருந்த மக்களுக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. தண்ணீரை அதன் மீது ஊற்றும்படியோ அல்லது ஜுவாலையை தணிப்பதற்கு வேறெதுவும் செய்யும்படியாகவோ பாபாவை கேட்க அவர்களுக்கு துணிவு வரவில்லை. ஆனால் சிறிது நேரத்தில் பாபா என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை உணரத் தலைப்பட்டார். தமது சட்காவை எடுத்து மண்ணுள் ஒரு தூணின் மீது ஓங்கி அடித்து, கீழிறங்கு, அமைதியாய் இரு என்றார். ஒவ்வொரு தடியின் அடிக்கும் ஜுவாலை கீழிறங்கத் தொடங்கி சில நிமிடங்களில் குறைந்து துனி அமைதியாகவும் சாதாரணமாகவும் ஆகியது. இவரே நமது சாயி, கடவுளின் அவதாரமாவார். தம்முன் வீழ்ந்து பணிந்து சரணாகதி அடைந்த எந்த மனிதரையும் அவர் ஆசீர்வதிக்கிறார். தினந்தோறும் பக்தியுடன் இவ்வத்தியாயத்தை படிப்பவர் எல்லா கேடுகளில் இருந்தும் விடுபடுவர். இது மட்டுமன்று, எப்போதும் சாயின் மேல் பக்தியுடையவராகவும் அன்பு உடையவராகவும் இருந்து வெகு விரைவில் கடவுள் காட்சியை பெறுவர். எல்லா ஆசைகளும் நிறைவேறியவராக, அவாவற்றவராக இறுதியில் உயர்நிலையை எய்துவர். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்.